நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அட கடவுளே, இந்த இந்த போன்ல பணம் இல்லை சந்தியா.
இப்ப நம்ம என்னங்க பண்றது? நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு போயாகணுமே. இன்னைக்கு மட்டும் நம்ம நேரத்துக்கு போகலன்னா எல்லாரும் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க.
என்ன மோகன், நீங்க இன்னும் சின்ன பிள்ளையாவே இருந்தா என்ன அர்த்தம் சொல்லுங்க பாக்கலாம். இல்ல புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமா நல்லா ஊர் சுத்த போயிருக்காங்க. இப்ப போய் உங்க போனை எப்படி எடுப்பாங்க? இந்நேரம் அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஊர் சுத்திட்டு இருப்பாங்க. இப்போ நம்மள பத்தி யோசிக்க போறாங்க.
முதல்ல எல்லாம் நம்ம ஃபோன் பண்ணா அண்ணா உடனே எடுப்பார்ல, இப்ப என்ன?
மோகன், நீ திரும்பவும் ஃபோன் பண்ணு. அவன் தெரியாம போன் எடுத்திருக்க மாட்டான்.
வேண்டாம், யாருக்கும் ஃபோன் பண்ண வேண்டிய எந்த அவசியமும் இல்ல. ஒருவேளை அவனுக்கு அதை பத்தி கவலை இருந்திருந்தா அவனே அந்த போனை பார்த்து திரும்ப பண்ணட்டும்.
ஏன் வீட்லயும் திரும்ப கூப்பிட மாட்டேங்கிறாங்க?
மொபைல்ல பேலன்ஸ் வர இப்பதான் தீந்து போகணுமா? இப்ப என்னங்க பண்றது?
சந்தியா, இங்க நமக்கு உதவி பண்றது கூட யாருமே இல்லையே. எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க போல இருக்கு. நாளைக்கு வேற ராக்கி பண்டிகை, அதனால அதனால யாரும் வரவும் மாட்டாங்க.
ராக்கி பண்டிகை? ஆமாங்க, நாளைக்கு தானே ராக்கி பண்டிகை. நம்ம வேற எப்படி மாட்டிக்கிட்டோம்.
சந்தியா, காலையில ராக்கி பண்டிகை முகூர்த்தம் பத்து மணிக்கு. எப்படியாவது இங்கிருந்து நம்ம வெளியே போயாகணும் சந்தியா. நமக்கு நாம தான் உதவி பண்ணிக்கணும் சந்தியா, வேற வழி இல்லை.
என்னங்க, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கூட நான் இதே மாதிரி ஒரு லிஃப்ட்ல மாட்டிக்கிட்டேன். அப்போ அப்போ
அப்போ
ஆ இந்த இந்த லிஃப்டோட கதவுக்கு மேல ஒரு ஒரு அது என்ன சொல்லுவாங்க, ஒரு லாக் இருக்கும். அதை திறந்தோம்னா நம்ம லிஃப்ட்டை திறந்துடலாங்க. நீங்க வேணா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன். எனக்கு தெரிஞ்சு அதுவும் மேலதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது தெரியுதா?
இருக்கு சந்தியா, ஆனா அது வந்து அது ரொம்ப மேல இருக்கு, எட்ட மாட்டேங்குதே.
ஒரு தடவை கீழே பார்க்கலாம் இருங்க. என்னங்க இதை கொஞ்சம் பாருங்க.
புரிய மாட்டேங்குதே, இருட்டா வேற இருக்கு. இது இதான் நினைக்கிறேன். ஆ, இதான் சந்தியா. இல்ல சந்தியா, இது இல்ல.
என்னங்க என்ன பண்ணுதுன்னு ஏதாவது தெரியுதா? இதை திறக்க முடியுமா?
தெரியல சந்தியா, பாக்குறேன். ஜாமான மாதிரி இருக்கு.
அடிபட்டுருச்சா உங்களுக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த
மீனாட்சி, ஒரு விஷயத்துல மட்டும் நான் தப்பு பண்ணிட்டேன். கடை டென்ஷன் அது இதுங்கிற வேலையில இந்த சவிதாவோட கடைசி ராக்கி பண்டிகைன்னு மறந்துட்டேன். இன்னைக்கு பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சது, இந்த விஷயத்தையே நான் மறந்துட்டேனே. அதனால அவளை சந்தோஷப்படுத்துறதுக்காக அவளுக்காக நல்லதா ஒரு பரிசு வாங்கணும். இந்த வீட்டுல அவ கடைசி ராக்கி அவ எப்போ மறக்க கூடாது. நீ என்ன சொல்ற?
ஆ சரிங்க, கொடுக்கலாங்க.
ஆ ஆ
பேசாம நாம நல்ல விலை உயர்ந்த முழு மனசோட
ஆ
ஏதாவது ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை கொடுக்கலாம்.
ஆ
அவ குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு மனசார ஆசீர்வாதம் பண்ணலாம்.
இப்ப நீ என்ன சொன்ன? முழு மனசோட அவளை ஆசீர்வாதம் பண்ணா மட்டும் போதும். நீயா என்ன பைத்தியக்காரி மாதிரி பேசுற? கொஞ்சமாவது மூளையை பயன்படுத்தி யோசிச்சு பாரு. இத பாரு மீனாட்சி, சவிதா என் தங்கச்சி. சூர்யா அண்ணன் வேற வீட்டுல இல்ல. இப்ப அவளை பாத்துக்க வேண்டியது யாரு? நாம ரெண்டு பேரும் தானே மூத்தவங்க. அதனால என் தங்கச்சியை நாம தானே நல்லா பாத்துக்கணும். அதனால கொஞ்சமாவது நல்லபடியா யோசிய.
இங்க பாருங்க, நீங்க சொல்றது உண்மைதான் தோணுது.
ஆ
இது சவிதாவோட கடைசி ராக்கி பண்டிகை. பேசாம அவளுக்கு ஒரு தங்க மோதிரம் வாங்கி தரலாம், அதுவே போதும்னு நினைக்கிறேங்க. சந்தியாக்காவும் அவங்க வீட்டுக்காரும் நல்லா ஊர் சுத்த போயிட்டாங்கல்ல. அப்புறம் மோகனாலையும் பிரீத்தியாலையும் எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா அவங்க கிட்ட தான் பணமே இல்லைல்ல. இப்ப அவங்களால வீட்டு செலவுக்கு கூட பணம் கொடுக்க முடியாது. அவங்க எப்படி பரிசெல்லாம் வாங்கி தருவாங்க? சவிதாவுக்கு அவங்களால என்ன வாங்க முடியும்? என்ன என்னங்க ஆச்சு?
அத பிரீத்தி நீயம்மா, தயவு செஞ்சு மன்னிச்சிரு என்ன. இது பாருமா, நாளைக்கு ராக்கி பண்டிகை, நீ ஏதாவது யோசிச்சிருக்கியா? சவிதாவுக்கு என்ன பரிசு கொடுக்க போறீங்க? நீ பேசாம ஒண்ணு பண்ண, நூத்தி ஒரு ரூபாய் போட்டு ஒரு கவர்ல வச்சு கொடுத்துரு. அப்படி இல்லைன்னா உன்கிட்ட தான் ஊர்பட்ட கிரீம் பவுடர்லாம் இருக்குல்ல, பேசாம அதை எடுத்து கூட அவளும் போட்டுக்குவா. அப்புறம் சந்தியாக்கா இருக்காங்களே, ரொம்ப அதிர்ஷ்டக்காரி, அவங்கள யாராலையும் அடிச்சுக்க முடியாது. பார்த்தல எவ்வளவு பெரிய போட்டியில அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னு. அந்த பணத்தை எல்லாம் கூட ஜெயிச்சிட்டாங்க அவங்க. ஒருவேளை அந்த போட்டியில நீ ஜெயிச்சிருந்தா இப்போ உன்கிட்டயும் நிறைய பணம் எல்லாம் இருந்திருக்கும்ல.
இந்த பிளேட்டாலேயே அப்படியே அவளை அடிக்கணும்னு எனக்கு தோணுது.
என்னங்க இங்க பாருங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. பிரீத்தி இங்க பாரு, இதை நினைச்சு தேவையில்லாம வருத்தப்படாத. இந்த மாதிரி நேரத்துல அம்மாவும் புள்ளையும் சந்தோஷமா இருக்கணும், தேவையில்லாத யோசனை வச்சுக்கவே கூடாது, புரியுதா? நான் உன்னை விட பெரிய மருமக, அது மட்டும் இல்லாம இப்போ இந்த வீட்டுக்கு நான் தான் மூத்த மருமக, நான் தான் ஏதாவது பண்ணியாகணும்ல.
வாயம் மூட மாட்டேங்கிறாளே.
ஒரு வேலை பண்ணு, நீ வந்து என்னோட கடையில ஒரு புடவை எடுத்துக்கோ. பணத்தை பத்தி எல்லாம் கவலைப்படாத, அது நம்ம கடை தானே, கிடைக்கும் போது கூட என்ன.
எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க? கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு கொஞ்சம் பேசாம இருக்கலாம்ல.
நான் ஏதோ நல்லது பண்ணுந்தாங்க முயற்சி பண்ண, ஆனா
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன படம் சூப்பரா எடுத்திருக்காங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை.
பிரீத்தி, நாளைக்கு சவிதாக்கு இந்த வீட்டுல கடைசி ராக்கி பண்டிகை. இந்த ஜிமிக்கிய உங்க ரெண்டு பேரும் சார்பாகவும் அவளுக்கு பரிசா கொடுத்துருங்க.
அத்தை கேட்காமலே திரும்ப எனக்கு உதவி பண்ணிருக்காங்க.
சரோஜா, இப்ப ஏன் நீ திரும்பவும் பொய் சொல்ல ஆரம்பிச்சிருக்க? சின்ன மருமக பேர்ல நீ எப்படியும் திறக்கல, அதே மாதிரி மோகன் உனக்கு பணமும் கொடுக்கல, அப்புறம் என்ன?
இந்த குடும்பம் எப்பவுமே ஒன்னா இருக்கணுங்க. அதுக்காக சில நேரம் பொய் சொல்றதுல தப்பில்லை. விக்ரமும் மீனாட்சியும் மோகனையும் பிரீத்தியும் ரொம்ப குத்தி காட்டி பேசி கேவலப்படுத்துவாங்க. பிரீத்தி இந்த போட்டியில கலந்துக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. என்னோட முடிவை நான் ஏற்கனவே மாத்திட்டேன்.
கண்டிப்பா நான் மோகனோட மனசுலயும் இடம் பிடிக்கணும். நான் ஒரு நல்ல மனைவியா இருக்கணும். நிச்சயமா நான் அதை செய்வேன். இன்னைக்கு ஒரு விஷயம் எனக்கு தெளிவா புரிஞ்சிடுச்சு. இந்த வீட்டுல பாதுகாப்பா இருக்கும்னா அது அத்தையோட ஆசீர்வாதனாலதான். நான், மோகன், அப்புறம் எங்க குழந்தை.
இது ரொம்ப ஜாம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் சந்தியா. எப்படி வெளியே போறதுன்னு தெரியலையே. எப்படியாவது தப்பிக்கணும் சந்தியா. வீட்டுக்கு போகணும். கல்யாணத்துக்கு முன்னாடி அவளுக்கு ஏதாவது கடைசி ராக்கி பண்டிகை.
என்னங்க, உங்களோட நிலைமை என்னன்னு எனக்கு நல்லா புரியுதுங்க. ஆனா இப்போ என்ன பண்றது? இதுல இருந்து எப்படி நம்ம வெளியே வர்றது?
அட கடவுளே, என் போன் ஆஃப் ஆயிடுச்சு சந்தியா. என்ன பண்றது சந்தியா? ஃபுல்லா இருட்டா வேற இருக்கு, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சாலாவது பரவாயில்ல. இப்ப நான் என்ன பண்றது? என்னப்பா அது? எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு சோதனை?
என்னங்க, விடியற வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் காத்துட்டு இருக்கிறத தவிர வேற வழியே இல்லை. விடிஞ்சதும் யாராவது வருவாங்க, அவங்க தான் நமக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நான் என்னோட பையில தண்ணி வச்சிருக்கேன், இருங்க கொடுக்குறேன். இதுல கொஞ்சோண்டு தண்ணி தானே இருக்கு, இந்தாங்க.
இதுல தண்ணி ரொம்ப கம்மியா இருக்கு. அப்புறம் சந்தியாவுக்கு தண்ணி தேவைப்படுமே.
அம்மா, உங்களுக்கு ஞாபகம் இருக்காம்மா? எப்போ என்கிட்ட இதை பற்றி சொல்லியிருக்கீங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் கொண்டாடின கடைசி ராக்கி பண்டிகையை மாமா ரொம்ப ஆடம்பரமாக கொண்டாடினாரமே. உங்களை ராஜகுமாரி மாதிரி அலங்காரம் பண்ணிக்க சொல்லி ஒரு பல்லாக்கில் ஏற்றி வச்சு ஊரு ஃபுல்லாக சுற்றுனாங்களாமே. நீங்கள் இதெல்லாம் என்கிட்ட சொன்னீங்கம்மா. அவங்க உங்களுக்காக ஒரு பெரிய வெள்ளி ஜரிகை வச்ச ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களேம்மா. அம்மா, நான் உண்மையை சொல்லவா? எனக்கும் அது அப்படி ஒரு கனவு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு மொத்தம் மூணு அண்ணனுங்க இருக்காங்க. சூர்யா அண்ணன், விக்ரம் அண்ணன், மோகன் அண்ணன். இவங்க எல்லாம் சேர்ந்து என் ராக்கி பண்டிகை நல்லா கொண்டாடுவாங்கன்னு நினச்சேன், ஆடம்பரமாக கொண்டாடுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் ஒன்றும் இல்லை. இங்கே யாருமே என்னை பற்றி யோசிக்கிற அளவு கூட தயாராக இல்லை. எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. நேரம் இருந்தால் தானே இதை பற்றி யோசிச்சு பண்டிகை கொண்டாட முடியும். சூர்யா அண்ணனுக்கு மோகன் அண்ணன் ஃபோன் கூட பண்ணாரு.
ஆனா அவரு நம்ம போனை கூட எடுக்கலையே. அம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சின்ன வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் கையில நிறைய ராக்கி கட்டியிருந்திருப்பேன். அது எல்லாத்தையும் அண்ணன் ஜாக்கிரதையா வச்சிருக்காரு. ஆனா அது எல்லாமே பொய். அது எல்லாமே ஒரு பெரிய பொய். அண்ணனுக்கு என் மேல பாசமே இல்லை. கொஞ்சமாவது பாசம் தான் கண்டிப்பா கண்டிப்பா என்னை பார்க்க வந்திருப்பாரு.
இல்லம்மா சவிதா, தேவையில்லாம நீ வருத்தப்படாத. உன்னோட ஒரு அண்ணன் உன்னை பத்தி கவலைப்படல, அதனால இப்ப என்ன? உனக்கு இன்னும் ரெண்டு அண்ணன்க இருக்காங்கிறத மறந்துட்டியா?
ஆமா சவிதா, என்னம்மா ஏன் இப்படி அழற? எதுக்கு இப்படி சோகமா இருக்க? நாங்க ரெண்டு பேரும் கூட இருக்கோம், அந்த விஷயத்தை நீ மறந்துடாத.
விக்ரமண்ண சொல்றது சரிதான். நீ தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டு இருக்காத. சூர்யா அண்ணன் இல்லாத குறைய தெரியாம நம்ம பண்டிகை கொண்டாடுறோம். அதுவும் ரொம்ப ஆடம்பரமா கொண்டாடுறோம். உன் வாழ்க்கையிலேயே அதை நீ மறக்க மாட்டேன். என்ன சொல்றீங்கண்ணே?
ஆ
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா, அது வந்து திலீப் தான்.
நீ போய் பேசிட்டு வா, போ, போய் பேசு.
அம்மா, என்னம்மா இந்த சவிதா பொண்ணு ஒன்னும் புரியாதவளா இருக்கா? சின்ன சின்ன விஷயங்களை பத்தி ஏன் அவ யோசிக்கிறா?
எனக்கு இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. தங்கச்சி மேல உங்க ரெண்டு பேருக்கும் நிறையவே பாசம் இருக்கு. சூர்யா இல்லைனாலும் நீங்க ரெண்டு பேரும்.
அத மறக்கலாமா? அம்மா, நாங்க ரெண்டு பேரும் இங்கதானே இருக்கோம். அவளை நாங்க ரெண்டு பேரும் நல்லா பாத்துக்கிறோம். அவளுக்காக எல்லாத்தையுமே பண்றோம்மா. நாங்க அவளோட அண்ணனுங்க தானே. அவளுக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவோமா.
அம்மா, எங்க தங்கச்சி சந்தோஷம் தான் எங்களுக்கு முக்கியம். நீங்க கவலைப்படாதீங்க. நாளைக்கு ராக்கி பண்டிகை சந்தோஷமா கொண்டாடலாம்.
இந்தாங்க சந்தியா, நான் குடிச்சிட்டேன், நீங்களும் கொஞ்சம் குடிங்க.
நீங்க உண்மையிலே தண்ணி குடிச்சிங்களா?
ஆ, இப்பதானே குடிச்சேன் சந்தியா, இதை பாத்தீங்களே.
எப்பத்துல இருந்து என்கிட்ட பொய் சொல்ல ஆரம்பிச்சிங்க? எனக்கு நல்லா தெரியும் நீங்க தண்ணி குடிக்கல.
அது என்னன்னா, நான் கொஞ்சம் பொய் சொன்ன உண்மைதான். அது கூட ஏன் தெரியுமா, தண்ணி ரொம்ப கம்மியா இருக்கு, உங்களுக்கு ரொம்ப தாகமா இருக்கும்ல, விடிய வரைக்கும் சமாளிக்கணும்ல, அதான்.
தண்ணி கம்மியா இருந்தா என்னங்க, நம்ம காலையில வரைக்கும் இதே வச்சு மேனேஜ் பண்ணலாம். இந்தாங்க, உங்களுக்கு விக்கல் வருதுல, நீங்க முதல்ல தண்ணி குடிங்க.
என்ன சந்தியா?
ஏனுங்க, நீங்க இதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். விடிஞ்சதும் நம்ம கண்டிப்பா இந்த இடத்த விட்டு வெளியே போயிடலாம். நம்ம ராக்கி பண்டிகை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு போயிடலாம்.
ம்.